வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எப்படி ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வானிலை எப்படி? கோடை இடிமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும், அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும், தென்மேற்கு பருவமழை அணைகளை எப்பொழுது நிரப்பும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்ற ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் இருந்து நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆய்வறிக்கையை தினசரி சமர்ப்பித்து வந்து கொண்டிருந்தாலும் சிறு சிறு மாறுதல்களுடன், பெரிய மாறுதல் இல்லாமல் சிறு சிறு மாறுதல்களுடன் அப்டேட்ஸாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இன் வினா விவசாயிகள் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு ஏற்றபடி விடையளிக்கும் வண்ணம் மாநிலைகளை அறிக்கைகளை தயாரித்து வழங்குகிறோம். அதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களாக கேட்கப்படும் கேள்வி, கோடை மழை எங்களுக்கு எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை அணைகளில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் எப்படி இருக்கும், சமவெளி பகுதிகளிலையும் தமிழ்நாட்டோட காற்று பகுதிகளிலையும் காற்று மறைக்கக்கூடிய பகுதிகளிலையும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும். கடந்த ஆண்டு குறிப்பிட்ட மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது, அதுவும் அபரிவிதமான மழைப்பொழிவு, வரலாறு காணாத மழைப்பொழிவை கொடுத்தது. அதே நேரத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் பருவம் தப்பி மழைப்பொழிவை கொடுத்தது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஒதுக்கிவிட்டு வறட்சியை கொடுத்து விட்டு சென்றது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் பகுதியளவு ஒதுக்கியது, இதெல்லாம் இருந்தது. ஆனால் இனிமேல் ஒரு ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வறட்சிக்கு வழி இல்லை, வறட்சிக்கு வாய்ப்பில்லை. ஆக கோடையில அக்னி அதிகமாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும், சராசரிக்கு மிகுதியாக இருக்கும் என்றும், அதே நேரத்தில் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்த சராசரி மழைப்பொழிவை கோடை மழைப்பொழிவை கூட்டும் என்று சொல்லியிருந்தோம். மே மாதத்தில் காற்று சுழற்சி உருவாக போகிறது, தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்று சொல்லியிருந்தோம். இவையெல்லாம் நடக்கப் போகிறது. மே மாத காற்று சுழற்சி கோடையில ஒரு மழைக்காலத்தை கொண்டு வரப்போகிறது. அக்னி காலத்துல மாரி காலத்தை மாரி காலமாக மாற்றப் போகிறது. அக்னியை மாரியாக மாற்றப் போகிறது, அதாவது அனலை மழையாக மாற்றப் போகிறது. இவையெல்லாம் ஆய்வறிக்கை.
ஏற்கனவே விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில கோடையை ஒரு சுருக்கமாக சொல்லிவிட்டு தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையை விரிவாக பார்ப்போம். கோடை மழை இன்றைக்கு வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் புதுக்கோட்டை கடலோரம், தஞ்சாவூர் கடலோரம், திருவாரூர் தெற்கு கடலோரத்தில், கடல் ஓரத்தில் பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதிகளில் பொழிந்து கொண்டிருப்பது அது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது தெற்கு நோக்கி நகர்ந்து தொண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கலாம், தொண்டி வரைக்கும். அதே நேரத்தில் வேளாங்கண்ணி வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் மேகமூட்டத்தை தூறலையும் கொடுக்கலாம். மேலும் இன்றைக்கு மாலை இரவிலே உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாளை அதிகாலை வரைக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் நாளை அதிகாலையும் கடலோர மழை எட்ட இருக்கிறது. உள் மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு மாலையில தொடங்க போகிறது. இப்படி மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு மூன்று நாள் கொடுக்கும். அதாவது பனிரெண்டாம் தேதி வரைக்கும், ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதல் ஒதுக்குதலுடன் பெய்யும் இடத்துல கனமழை பொழிவாக கொடுக்கும். அதற்கு பிறகு ஒதுக்குதல் குறைந்து காற்று சுழற்சி அமைந்து படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவாக எந்த நேரத்திலும் பெய்யலாம். நேற்றைக்கே காலையில மழை பெஞ்சுது, பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட சில இடத்துல மழை பெய்ய தொடர்ந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில், இந்த காலை நேரத்திலையும் தொடரப்போகிறது புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில். இப்படி மழைப்பொழிவு புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டத்தோட கடல் ஓரத்தில் அலையாத்திக்காட்டு பகுதியிலிருந்து தொண்டி வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க போகிறது. இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவாக. இருபத்தி நான்கு மணி நேரமும் மழைக்காலம் போல பெய்துட்டே இருக்காது. எந்த நேரமும் எங்கும் மழை பெய்யும் அளவிற்கு வான மேகம் சூழும், இடிமின்னலுடன் இருக்கும். ஆக வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டே இருக்கும். எங்கேயும் எப்பவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவாக மாறப்போகிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருபது இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தொடரும். கண்டிப்பா பதினெட்டாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். வரக்கூடிய பதினான்கிலிருந்து பதினெட்டு வரை ஒரு ஐந்து நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி, வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் ஒரு வலுவான புயல் நிகழ்வு, அது அப்படியே மியான்மர் நோக்கி, வங்கதேசம் நோக்கி, மேற்கு வங்கம் அல்லது வடக்கு ஒடிசா பகுதியை நோக்கி விலகி செல்லும். இதெல்லாம் இருக்கு. அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை ஜூன் ஒன்று ரெண்டு தேதிக்குள்ளர மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நிகழ்வு. அது வலுவாகி கேரளா கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கிவிட்டு அது வலுவாகி கோவா மகாராஷ்டிராவிற்கு பருவமழைக்கு முந்தைய மழைப்பொழிவாக போய் தீவிர புயலாகி அது குஜராத் கரை கடந்து அது அப்படியே இமயமலை வரைக்கும் உள்ளே போகும். அது ஒரு பதினைந்து நாட்களை எடுத்துக்கொள்ளும் அந்த நிகழ்வு. அதற்கு பிறகு அடுத்த அடுத்த நிகழ்வாக ஜூன் இறுதியில் உருவாகி அதுவும் ஜூலை முதல் வாரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஜூன் ஜூலை நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தாலும், இந்த மே மாதம் வரக்கூடிய மழைப்பொழிவும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தாலும், அணைகளுக்கு அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவாக இருக்காது, ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும், நல்ல நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் அணைகளின் கையிருப்பை வைத்து உடனடியாக தண்ணீர் திறப்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் கண்டிப்பாக அணை ஏறுமுகத்திற்கு போகும் ஜூன் ஜூலை என்று. ஆகஸ்ட் செப்டம்பரில் அணைகளை நிரப்பும் வகையில் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக படிப்படியாக ஏறுமுகத்திற்கு போகும் நிகழ்வு ஏதேனும் ஒரு நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட அணை பகுதிகளை ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே நிரப்பும். அதாவது ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வரித்தடத்தில் அமையும். எல்லா நிகழ்வும் ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு ஒரே நேரத்தில் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஒரு நிகழ்வு குஜராத் என்றால் ஒரு நிகழ்வு மகாராஷ்டிராவிற்கும், ஒரு நிகழ்வு கோவாவிற்கும், ஒரு நிகழ்வு கர்நாடகாவிற்குமாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஏதோ ஒரு நிகழ்வு எல்லா அணைகளையும் நிரப்பும் அளவில் வெவ்வேறு நேரங்களில் அமையும். அது கண்டிப்பாக ஆகஸ்ட் செப்டம்பரில் எல்லா அணைகளும் நிரப்பும். ஜூன் ஜூலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன் கோடை மழையே நீர்வரத்தை கொடுக்கும் அளவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடகாவில் பெய்வதை கர்நாடகாவிலிருந்து கர்நாடக அணைக்கு வரு வந்தாலும் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. ஆக மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டினாலும் பெரிதா பெய்தாதனால நமக்கு ஒரு ரெண்டு டிஎம்சி கிடைத்தால் கூட அது ஒரு இருபது நாளைக்கு தேவையான குடிநீராக அமையும். ஆகவே ஏதோ கொட்டி திருத்த அணையை நிரப்பிடாதீங்க. இருக்கிறதுலே பெரிய அணை மேட்டூர் அணை, தொண்ணூற்றி மூணு டிஎம்சி, தொண்ணூற்றி மூணரைக்கு மேலே டிஎம்சி. ஆகவே இப்போ இருக்கிறது பத்தொம்போது டிஎம்சி, பத்தொன்பது டிஎம்சி, தொண்ணூற்றி மூணுக்கு பத்தொம்போது தான் இருக்குது. அதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். அடியை பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி நாற்பத்தஞ்சு அடின்னு இருக்கும். பாதி தண்ணி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பாதி தண்ணி எவ்வளோ இருக்கணும்? நாற்பத்தஞ்சு அடியில் இருக்கணும். அது அப்படி அல்ல, நாற்பத்தி ஏழு அடி இருக்கணும் தான் அது பாதி தேங்கன்னு அர்த்தம். ஆனால் இருக்கிறது பத்தொம்போது டிஎம்சி. ஆகவே மழைப்பொழிவையும் அணையோட கையிருப்பையும் வைத்து பார்க்கும் பொழுது உடனடியாக அணையை நிரப்பும் மழையாக அது இருக்காது என்றாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை பின்மழையாக பொழிந்து கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அணைகளை நிரப்பும். தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் தொடர்ந்து ஒரே இடத்துல பெய்து கொண்டே இருக்காது. நிகழ்வு ஒன்று கேரளா அருகே வந்து பிறகு குஜராத் நோக்கி மகாராஷ்டிரா போகும்பொழுது காற்று திசை மாறும் பொழுது தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தலை தூக்கும். ஆக கேரளாவிலே வழுக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே காற்று வரும். காற்று இல்ல கேரளாவிலே காற்று திசை மாறி இருக்கும் பொழுது கடற்கரையோர திசை மாறும் காற்று பொழுது அப்ப காற்று இல்லாத நிசப்தமாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்கும். சில நேரங்களிலே காற்று பகுதிக்கும் கனமழை கொடிக்கும் இடையிலே சாரல் மழை கேரளாவிலிருந்து காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு எட்டும் வகையிலே நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எது எப்படியோ மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை தென்னைகளுக்கு கை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக தென்னைகளுக்கு கை கொடுக்கும். கோடை மழையே கை கொடுக்க போகிறது. கோடை மழையே கை கொடுக்க போகிறது. இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல வடகிழக்கு பருவமழை, தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, இது எல்லாமே எதை வைத்து ஆய்வு செய்கிறோம் என்றால் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம், இருக்கக்கூடிய கடல் அமைப்பு எல்ஓ ஐ, அதாவது ஐஓடி பாசிட்டிவ் நெகட்டிவ் மற்றும் நடுநிலை மற்றும் பசிபிக் பெருங்கடலோட அல்ல எல்னினோ லானினா மற்றும் நடுநிலை, இவையெல்லாம் எப்பொழுது மாற்றங்களை ஏற்படுத்தும், என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான். இப்பொழுது இருக்கக்கூடிய எல்னினோ நடுநிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது, லானினாவாக போகிறது. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பாக இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது நடுநிலை ஐஓடியாக இருக்கும், வடகிழக்கு பருவமழையில் நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கும். நெகட்டிவ் ஐஓடியும் லானினாவும் தமிழ்நாட்டின் மழைக்கு, இந்திய தீபகற்பத்தின் மழைக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழையை கண்டிப்பாக தமிழ்நாடு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் வகையில் வலுவான நிகழ்வை ஏற்படுத்தும். இவையெல்லாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் வழங்கி இருக்கிறோம். கண்டிப்பாக படிப்படியாக மழை அதிகரிக்கும், வறட்சி என்பது விலகும், வெப்பம் என்பது விலகும். வெப்பமே வந்தாலும் அது நீடித்து நிற்காது. நிகழ்வு ஏதேனும் கடலில் இருக்கும்போது, காற்று திசை மாறி இருக்கும்போது வெப்பம் உயர்ந்தாலும் மீண்டும் காற்று திசை மாறி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஆண்டு அனல் என்பது விலகி கோடையில் அக்னி பிறந்து அக்னி பிறந்திருக்கிற நேரத்தில் கோடை ஒரு மழைக்காலமாக போகிற நிலையில தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் கை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு மழை நீரை சேமிக்க வேண்டும். நீங்கள் நினைக்கும் பொழுது மழை கொடுக்காது, கொட்டும் பொழுது சேமிக்க வேண்டும். கொட்டிய தண்ணீரை நாம் சீராக பயன்படுத்திக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். பருவம் தப்பி மழை இருக்கும், நினைக்கும் பொழுது கொடுக்காது. நமக்கு தேவையான பொழுது அதுவாக பெய்யாது. பெய்யும் மழையை சேமித்து வைத்து பயன்படுத்த பண்ணை குட்டைகள் அமைக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருந்து பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.